அன்புள்ளங்களுக்கு வணக்கம். ஆக்சுவலாக இன்றைக்கி கோயம்புத்தூர் வந்திருந்தேங்க. இன்றைக்கி கொடிசியாவில் இருக்கிறோம். ஜென்னிஸில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி போர்ஸ் வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புது வண்டி ஒன்று லான்ச் பண்ணியிருந்தாங்க. அது என்ன வண்டி தாங்க? Tempo traveller. ஆ okay okay tempo ட்ராவலரில் பன்னெண்டு ப்ளஸ் டி அப்படின்னு வண்டி டிரைவ். அந்த லான்ச்சுக்கு வந்துட்டுங்க. சிறப்பாக சாப்பிட்டு கேட்டுட்டு அங்கே பார்த்தேன். ரொம்ப நாளாக இந்த வண்டி வந்து நம்ம ரிவ்யூ பண்ண நம்ம டீம் ஆஃப் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. பத்து சீட்டர் வண்டி இன்றைக்கி வரைக்கும் நம்ம ஒரு இப்போ ten seater, seven seater, eight seater அப்படி தான் இருக்குது. இப்போ வந்து சில பேர்த்துக்கு நிறைய வாடகைக்கு ஓட்டுறவங்களுக்கு ஆகட்டுங்க, நிறைய ஒரு பெரிய ஃபேமிலியாக இருக்கிறவங்களுக்கு ஆகட்டும், சில பேர் ஹில் ஸ்டேஷன் இருக்கிறவங்களா ஆகட்டும், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பத்து பேர் போகணும் அப்படின்னா பொடிசு கிடுசுக்கெல்லாம் ஏற்றும் போது ஒரு பதினொன்று பன்னெண்டாயிரம் வரைக்கும் போகலாம் பொடிசெல்லாம் ஏற்றும் போது. அப்பேற்பட்ட ஒரு வண்டி நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். என்ன லைன் கேட்டு என்ன வண்டின்னு கேட்குறீங்களா? அது லைனு என்ன லைனு? City line, M U V. இந்த எம்யூவி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி இருக்கிற ஒரு நம்முடைய ஃபேமிலியில் பெரிய ஃபேமிலியாக இருக்கிறவங்க, சொந்தக்காரரு, அப்புறம் அண்ணன் தம்பி மாமன் மச்சான் எல்லாம் ஒட்டுக்க இன்றைக்கி கல்யாணத்துக்கு போகிறவங்களுக்கெல்லாம் அருமையான வண்டி இது சூட் ஆகும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதனுடைய சஸ்பென்ஷன் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் வந்து இண்டிபெண்டன்ட் சஸ்பென்ஷன், பின்னாடி கட்டுங்க. கட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் கட்டு, அந்த காலத்தில் பின்ன இருக்கிறதில்ல புஷ் இருக்கிற கட்டு. அந்த மாதிரி நல்லா முடிஞ்ச வரைக்கும் என்ன சொகுசு பண்ண முடியுமோ சொகுசு பண்ணி விட்ருக்காங்க. காருக்கு உண்டான ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இதனோட சேஸ் பார்த்தீங்கன்னா C type advanced chassis, C type சேஸை use பண்ணிக்கிறாங்க. இது வந்து உங்களுக்கு பாடி அண்ட் பிரேம் வண்டி தான். இருந்தாலும் வந்து அந்த காருக்கு நிகராக இவங்களால என்ன பண்ண முடியுமோ கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி அப்படியே ஃபுல்லாக மெருகேற்றி கொண்டு வந்திருக்கிறாங்க. என்ன விஷயம் ஏது விஷயம்னு வாங்க பார்ப்போம் வண்டியை பற்றி. இந்த வண்டி பார்த்திங்கன்னா அந்த காரோட லுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறக்காக இதெல்லாம் இருக்கும். வண்டி பாடி கலர் ஒயிட்டு, இதுவும் ஒயிட்டு, எல்லாமே டோட்டலாக பம்பர் டோட்டலாகவே ஒயிட் பண்ணியிருக்கிறாங்க. இது ரெண்டே கலர் வருதுங்க, வெள்ளை ஒன்று, கிரே ஒன்று. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஹாலோஜின் பல்ப் தான். அதுக்கப்புறம் மேலே மேலே உங்களுக்கு இண்டிகேட்டரு, அப்புறம் ஃபாக் லேம்பெல்லாம் ஒன்றும் வரல. இது வந்து குரோம் டிசைனிங் கொடுத்துருக்காங்க. ஒரு ஏழு புள்ளியை கொடுத்துருக்காங்க. இந்த இங்கே சிட்டி லைன் அப்படிங்கிற பெரிய பேட்சு, கீழே ஒரு ஏர் வெண்ட் கொடுத்துருக்குறாங்க. இவ்வளோ தான் ஃப்ரண்டேஜ் பார்க்குறக்கு. மற்றபடி அந்த பழைய ட்ராக்ஸ் பானட் ஒன்று அப்படியே இருக்குது. ட்ராக்ஸு க்ரூசரு எத்தனை பேர்த்துக்கெல்லாம் ஞாபகம் இருக்குமோ அந்த ட்ராக்ஸ் க்ரூசர் அப்படியே இருக்குது. இருங்க இன்ஜினை காமிச்சிடலாம். இதுதான் நீக்கிறதா? நீக்கிருச்சா பானட்டு? நீக்கிருச்சாம்மா? மெயினான விஷயம் இன்ஜின் தான். F M two point six engine. ஆக்சுவலாக இந்த இன்ஜின் பார்த்தீங்கன்னா எங்கடா இந்த இப்படியா இப்படியா ஓகே. அப்பா என்ன பானட்டு வெயிட்டுங்க. இங்கே பாருங்க, இதுக்கு எப்படிலாம் ஜம்முன்னு சவுண்ட் ப்ரூஃப் டூ ப்ரூஃப்லாம் கொடுத்துருக்குறாங்க. டூ பாயிண்ட் சிக்ஸ் தொண்ணூறு பிஹெச்பி, இரநூத்தம்பது நியூட்டன் மீட்டர் டார்க்குங்க இது. சும்மா இன்ஜின் முறு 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 முறுன்னு இருக்கு. ஸ்டார்ட் பண்ணி விட்டிங்கன்னா அப்படி இருக்கும். அங்கே ஒரு பெரிய வடைச்சட்டி, சின்ன வடைச்சட்டி, இங்கே ஒரு ஹேர் ஃபில்டருக்கு எத்தா சூடு இன்ஜின். அடேங்க அப்பா இப்படி இருக்குது பாருங்க. நம்ம இப்போ தெற்கோடக்கில் நின்றுட்டு இருக்கிறோம்.
கிழமைக்குள்ள வண்டி நிற்கிது. தெற்கு வடக்கில் இருக்குது பாருங்க இன்ஜின். இதுக்கு என்னமோ இங்கிலீஷில் சொல்லுவாங்க, என்னது? ஓ, டிரான்ஸ்ஃபர் மவுண்டா? ஓகே ஓகே, என்னமோ. ம் அதுக்கப்புறம் அப்படியே நம்ம சைட்னுடைய இதெல்லாம் பார்த்துடலாம். இருங்க, நான் அந்த பேம்லெட் எடுத்துக்கிறேன். அதில் தான் எக்கச்சக்கமான விஷயமெல்லாம் போட்டிருக்குது, மெயினான விஷயமெல்லாம். இதுதான் வந்து இந்த வண்டியோட பேம்லெட். முன்னாடி பார்த்தீங்கனாலே தெரியும், nine plus one A G Dekho AG படோ பட
आगे देखो आगे बढ़ो।
பதோ ப படோ இது ஒன்று. ஃப்ரண்ட்டு பேசிங் சீட்டுங்களாமா. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பேர். இங்கே வேறுங்க, இன்னும் பொடிசு கிடிசு நம்ம நம்ம குறைஞ்ச மடியில் கூற வச்சுக்கலாம். இப்படி இருக்கும் வண்டி. இதான் டோட்டல் இது பார்த்துங்க. அப்படி all the all new City Line, புது சிட்டி லைன் எப்படி இருக்குதுன்னு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட், மொத்த வெயிட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணே கால் டன் இருக்குதுங்க. இதனுடைய வீல் பேஸ் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தம்பது எம்எம், ஓவரால் வித்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு எம்எம்ங்க. இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி நூற்றி இருபது எம்எம், ஓவரால் ஹைட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழு எம்எம். கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறு எம்எம் கொடுத்துருக்குறாங்க. இதுதான் மெயினான விஷயங்கள் இந்த வண்டியில். என்னென்னா பழைய வண்டியில கொஞ்சம் ஸ்டிக்கர் கொடுத்துட்டு இருந்தாங்க. இதில் எல்லாம் இப்போ எதுவுமே ஸ்டிக்கர்லாம் வரல, அப்படியே மொட்டையாக இருக்குது. டீசல் டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா எழுபது லிட்டர் டீசல் டேங்க் கெப்பாசிட்டி. வாங்க, அப்புறம் அப்படியே சைடில் ஒரு நார்மல் மிரர், கையில் அட்ஜஸ்ட் பண்ணுற மிரர் தான். அதெல்லாம் இன்னும் அந்த ரகடு பாடி ரகட் டைப்பில் தான் இருக்குது. சிட்டி லைன் அப்படிங்கிற ஸ்டிக்கர் மட்டும் இங்கே இருக்குதுங்க. பின்னாடி halogen lights, stepney stepney cover கொடுத்துருக்குறாங்க. ஃபோர்ஸுங்கிற லெட்ரு, அப்புறம் ரெண்டு ரிஃப்ளெக்டிங் கல், பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துடுதுங்க. இங்கேயும் சிட்டி லைன் கொடுத்துருக்காங்க. பிஎஸ் சிக்ஸு, அவ்வளோதான். என்னென்னா உங்களுக்கு பூட் ஸ்பேஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இவ்வளோதான் பூட் ஸ்பேஸு. என்ன என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா ஃபுல்லாக டென் சீட்ரு. நீங்கள் ஏதாவது ஜாமான் கீமானம் ஏற்றோன்னா இந்த சீட்டை வந்து நீங்கள் ஃபோல்டு பண்ணிக்கலாம். இதை நீங்கள் இழுத்தீங்கன்னா ஓ அட இதை இழுத்தோம்னா இது ஃபுல்லாக நம்ம லக்கேஜ் போட்டுக்கலாம். அவ்வளோதான். ரைட், நான் இப்போ உள்ளே போய் நம்ம உட்காந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா சாப்பிட்டு தான் வந்து தெம்பு பத்த மாட்டேங்கிறதாட்டு இருக்குது. ஏமா ஃபஸ்ட்டு முன்னாடி ரோ நம்ம அப்புறமேல் பார்த்துக்கலாங்க. இது வந்து சிக்ஸ்டி ஃபார்ட்டி சென்டரு. இது வந்து சிக்ஸ்டி ஃபார்ட்டி. எப்படி நம்ம தூக்குறது? இப்படியா? ஓகே. இது வந்து சிக்ஸ்டி ஃபார்ட்டி. இதை மடிச்சு விட்டுட்டு இப்படி தூக்கி விட்டுட்டு ஏறலாமா? வண்டியெல்லாம் ஒன்றும் உடையாது. இதெல்லாம் ஃபுல் ஸ்ட்ராங் வண்டி தெரியுமா? ஆ அப்பா, இது வந்து கடைசி ரோ.
கடைசி ரோல் வந்து நல்லா தள்ளி கொண்டு கொண்டாங்க. என் உடம்புக்கு தள்ளி வந்தாலே மூணு பேருக்கு வரலாமாட்டு இருக்குது பெரியவங்க. இது ஆக்சுவலாக நல்ல சௌகரியமாக இருக்குது. பொடுசுகளாக வந்தாலும் நாலு பேர் அஞ்சு பேருக்கு வரலாம். ஓகேங்க, உட்காரங்களாம் சௌகரியமாக தான் இருக்குது. அதுக்கு அடுத்த சீட்டை பார்த்துருவோம். அதுக்கு அடுத்த சீட்டு பக்கெட் சீட்டு, சிங்கிள் சிங்கிளாக கொடுத்துருக்காங்க. எதுக்குன்னா நடுவில் நடக்கணும் இல்லைங்க, அதனால் பக்கெட் சீட்டு. அதுலேயும் தை சப்போர்ட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பக்கெட் சீட்டு கொஞ்சம் தை சப்போர்ட் கம்மியாக தான் இருக்குது. அப்புறம் இது வந்து முழுக்க முழுக்க சொகுசு வண்டி கிடையாதுங்க. ஆட்கள் அதிகமாக ஏற்றிட்டு போகிறக்கு உண்டான வாகனம். அதனால் அங்கே மூணு பேர், இங்கே ரெண்டு பேருங்க, இங்கே மூணு பேர். ரைட், இதை நான் இறங்கிட்டேன். உட்காந்து இதை நான் மடிச்சுட்டு காமிக்கிறேனுங்க. வாங்க. அப்பா அண்ணா, ஸ்டெப்பு மேலே வச்சுட்டு வண்டி ஆடுதா? வண்டியோட சேக்கப்ஸர் அந்த மாதிரி இருக்குன்னு அர்த்தம். இந்த அளவுக்கு தள்ளி போட்டு ஓரளவுக்கு நல்லா இருக்குது. கொஞ்சம் தை சப்போர்ட் கம்மியாக தான் இருக்குதுங்க. பட் இருந்தாலும் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து மிக முக்கியமான அந்த வண்டி வந்து முழுக்க முழுக்க ஆட்கள் அதிகமாக ஏற்றுறது தான். அப்புறம் இங்கே வந்து ஏசி கொடுத்துட்றாங்க. அப்புறம் சீட்டுக்கு வந்து இது மறந்துட்டுங்க, யூஎஸ்பி கொடுத்துட்றாங்க. யூஎஸ்பி இங்கேயும் கொடுத்துட்றாங்க. யூஎஸ்பி எத்தனை, ரெண்டு யூஎஸ்பி கொடுத்துட்றாங்க. இங்கேயும் ரெண்டு யூஎஸ்பி கொடுத்துட்றாங்க. வாட்டர் பாட்டில் வைக்கிறதுக்கு பார்த்தி இடம் இங்கே இருக்குது. இந்த பக்கம் ஒன்று, அந்த பக்கம் ஒன்று, புறவுக்காலையும் இருக்குது. பின்னாடி சீட்டில் அந்த யூஎஸ்பி எல்லாம் கொடுத்துட்றாங்க எல்லா சீட்டுக்கும். ஆடி மாதம் அப்படிங்கிறாங்க. ஆடி காற்றுல அம்மியே நகரு, ஒரு துளி காற்றடிக்க மாட்டேங்குதுங்க. பார்த்துக்க எப்படி இருக்குது. வாங்க நான் முன்னாடி காமிக்கிறேன். ஏறி முதல்ல ஏசி போட்டுக்கலாம். என்ன காரணம்னா எப்படி ஒழுகுது வேர்த்து. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன அந்த டோர் போகாமல் இருக்கிறதுக்கு இன்னுமே அந்த பழைய காலத்து பெல் ஸ்டைல் தான் கொடுத்துருக்காங்க. வரும் இன்னும் அந்த ரெட்ரோ லுக் அப்படியே இருக்குது. கைப்பிடி மட்டும் இருக்குது. மற்ற பேப்பர் கீப்பர் இங்கே வச்சுக்கலாம். செராக்ஸ் கிராக்ஸு அவ்வளோதான். ஸ்டேரிங் நல்லா வட்ட ஸ்டேரிங்கு. ஸ்டேரிங் கிரிப் கவரில் எதுவும் கிடையாதுங்க. நல்ல கெட்டியான டேஷ்போர்டு. நாலு ஏசி வெண்ட்டு கொடுத்துட்றாங்க. பரவாயில்ல ஏசி வெண்ட்டு செட்டு கட்டில் எதுவுமே வராதுங்க. அசாடு வந்துடுது. டிபிஎஃப் உடைய ரீஜென்ரேஷன் கொடுத்துட்றாங்க. மேனுவல் ஏசி கொடுத்துட்றாங்க. இது வந்து அந்த உள்ளுக்குள்ளே அமுத்துறதுக்கு A C minimum, A C maximum, twelve volt charger. இது யூஎஸ்பி. இங்கே தான் சில்லற காசு போட்டுக்கலாம். அஞ்சு கீர் ரிவேர்ஸோடு ஆறு கீருங்க. நாலுமே பவர் விண்டோஸ் வந்துடுது. ஓய், இது ஒன் டச்சு. ஆடங்கொக்க மக்கா, இறங்குறது மட்டும் ஒன் டச்சு. ஆமாம், ஏறுறதில்லை, இறங்குறது மட்டும் ஒன் டச்சுமா. பின்னாடி டோருக்கு இறங்குறது ஒன் டச், மீறின வேலை. அப்புறம் இங்கே ஃபோர்ஸுங்கிற பேட்ச் கொடுத்துருக்குறாங்க. இங்கே வந்து ஏதாவது போன் கீன்னு வச்சுக்கலாம். குட்டி டேஷ்போர்டு, மேனுவல் மிரரு.
மேனுவல் மிரரு, வேனிட்டி இதெல்லாம் கிடையாதுங்க. மற்றதெல்லாம் ரைட் இண்டிகேட்டர், லெஃப்ட் வைப்பர்ஸ் எல்லாம் இருக்குது. ஹேண்ட் பிரேக் இங்கே இருக்குதுங்க. இங்கே ஒரு கப் ஹோல்டர் தனியாக கொடுத்துட்றாங்க, அவ்வளோதான். மற்றபடி ரெண்டு கைப்பிடி, பெரிய விஷயங்கள்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு ஒரு மேட்டை போட்டு செட்டப் போட்டோம்னா சவரி ஈத்துக்கு பத்து பேர் பன்னெண்டு பேர் ஜம்முன்னு போயிட்டுருக்கலாம். சரி வாங்க, வண்டி என்னென்னு கொஞ்சம் ஓட்டி பார்க்கலாம். ம் அடேங்க அப்பா, வேற லெவலாக இருக்குது வண்டி. நான் என்னமோ நினச்சேன், பை உள்ள அப்புறம் ஹார்டு தானே, ரக்கட் பை தானே. ஆ ஆனால் பின்னாடி பார்த்துக்கணுமோ, கிட்டத்தட்ட அஞ்சு மீட்டருக்கு மேலே இருக்குது. கொஞ்சம் பின்னாடியில் பார்த்தா ஓட்டிக்கணும். ஆனால் இன்ஜின் தானுங்க, அடா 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 அப்படி கூட பேசுது மணி குஞ்சாட்டம். கீரில் கீரில் செமையாக இருக்குது. பார்த்தியா, கிளச்சு நல்லா கொஞ்சம் அமுத்தி போடணும். கிளச்சு அமுத்தி போடலாம் பர்ரு அப்படின்னு ஒரு சவுண்டு வருது. நம்ம கார் ஃபீல்டில் ஓட்டிகிட்டு இருக்கிறோம். ஆக்சுவலாக வந்து பை உள்ள ரக்கட் பை வண்டி. அவங்க ஸ்பீடு வந்து எண்பது தான் கொடுத்துருக்காங்க. பாரு, மேக்ஸிமம் ஸ்பீடு எண்பது. எண்பது வச்சு கரெக்டாக போனீங்கன்னா நல்ல வண்டி உங்களுக்கு. பிரேக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. பிரேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏபிஎஸ்ஸு, இபிடி, ஏபிசிடி எல்லாம் கொடுத்துட்றாங்க வண்டியில். நம்ம என்ன பண்ணலன்னா தார் ரோட்டில் வந்தோம். அடுத்தது வந்து இப்போ இந்த மண் ரோட்டை கொஞ்சம் ஓட்டி பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. குண்டுங்குழி மண் ரோடெல்லாம். ஆனால் பத்து பேர்த்த நம்ம ஓட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒரு துளியும் வண்டி ஆடாது அசையாது, கும்கான்னு ஓயிட்டுருக்கோம். நான் நிறைய அது இதில் பார்த்துருக்குறேன். க்ரூசர்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய நார்த்துலேருந்து வருவாங்க, யூபி, ராஜஸ்தான், அங்கேருந்துலாம் சபரிமலைக்கு வருவாங்க. அடேங்கப்பா, ஏழு பேர் எட்டு பேர் மேலே ஃபுல்லாக லக்கேஜ் கேரியரை போட்டு அந்த மாதிரி போட்டு கும்கான்னு ஒரு வண்டி, ஒரு துளி ஆடாத அசையாத வண்டி, அவ்வளோதான் இருக்கும். ஆனால் சஸ்பென்ஷன் அட்டாசமாக பண்ணி விட்ருக்குறாங்கோ. இங்கே பாருங்க, இவ்வளோ ஒரு கல் கில்லு இப்படி இருக்குது வண்டி. ரோடு இப்படி இருக்குது, வண்டி அதுக்கு தகுந்த ஈடு கொடுத்து போகுது. அந்த உழுகிறதெல்லாம் வந்து பெருசாக ஸ்டேரிங்கில் அடி வரமாட்டேங்குது. அந்த இண்டிபெண்டன்ட் சஸ்பென்ஷன் காட்டி முன்னாடி அது வந்து தாங்கிக்குது, பின்னாடி கட்டு அது அந்த கட்டுக்குண்டான குணம் இருக்கத்தான் செய்யும். அது நம்ம நல்லா லோடு ஏற்றும் போது வந்து இன்னும் நல்லா அமுங்கி போகும்னு வச்சுக்கலாம் வண்டி. மைலேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏசிக்கு வந்து ஆவரேஜாக நீங்கள் ஒரு பன்னெண்டு வச்சுக்கலாங்க. அவங்க பதிமூணு பதினாலு சொல்கிறாங்க, ஆவரேஜாக ஒரு பன்னெண்டு வச்சுக்கலாம். நான் ஏசிக்கு வந்து ஒரு பதினாலு பதினஞ்சு வச்சுக்கலாம் ஆவரேஜ் மைலேஜ் நான் சொல்கிறேனுங்க. அப்புறம் சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபதாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு கீர் பாக்ஸ் ஆயிலு, க்ரௌனு எல்லாம் வந்து எண்பதாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா தான். அடித்து நொறுக்கலாம் நீங்கள் வாட்டுக்கு, பெருசாக எந்த செலவும் வராது. பரவாயில்ல, இன்றைக்கி வர லேட்டஸ்ட் டெக்னாலஜி வண்டி பூராமே இந்த மாதிரி சர்வீஸ் இதெல்லாம் வந்து அவ்வளோதான் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. இதனுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினாறே முக்கால் லட்சம் வருதுங்க இந்த வண்டி இன்வைஸு. ஆன் ரோடு வரும்போது எனக்கு தெரிஞ்சு பத்தொம்பது சில்லறை வரும்னு நினைக்கிறேனுங்க. அது ஒவ்வொரு ஊருக்கு ஒவ்வொரு இது வேறுபாடு இருக்கும்.
இந்த வண்டி இது நீங்கள் பார்க்கணும் பிடிக்கணுன்னா நான் கோயம்புத்தூர், திருப்பூர் எல்லா பக்கம் வந்து இது என்எம்என் சென்ஸ் இருக்காங்க. அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் நான் நான் கொடுத்துட்றேன். நீங்கள் இந்த வண்டி வாங்கணும் பிடிக்கணுன்னா நீங்கள் வந்து பாருங்கள். இந்த வண்டி இதுக்கு முன்னாடி இந்த சிட்டி லைன் இது வச்சுருந்தீங்கன்னா ஓட்டி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம கன்சல்டேஷன் பண்ணிகிட்ருக்கோம், நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேங்க. சப்போஸ் கன்சல்டேஷன் யாராச்சும் வேணும் அப்படின்னா புதுக்காக இருக்குது, ஈவி கார்ஸ் எது வேணாலும் வந்து இங்கே நான் கான்டாக்ட் நம்பர் கொடுத்தா கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்குது, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம பசங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுவாங்க டீம்லேருந்து. சரிங்களா? மறக்காமல் இந்த சிட்டி லைன் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bye D M S.